Hi, welcome to my channel. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட 15வது நாள். காலையில் சீக்கிரமாக எழுந்து வாசலில் ஒரு சின்னதாக கோலம் போட்டுட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ண வந்துட்டேன். நேற்று வெள்ளிக்கிழமை போட்ட பூவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் பூ எதுவுமே சேஞ்ச் பண்ணல. வெத்திலை தீபம் போட்டு தட்டு மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டுட்டேன். சரவண பவ எழுதி அதுக்கு சின்னதாக வந்து குங்கும மஞ்சள் வச்சுட்டு நம்ம முருகரோட திருவுருவப்படம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேல் வந்து வைக்கும்போது என்னவோ ஒரு சின்ன குழந்தை ஹேண்டில் பண்ணுற மாதிரி எனக்கு இன்னும் அந்த பயம் போகவே இல்லை. இன்றைக்கி வந்து பிரசாதமாக வந்து பால் ஏலக்காய் கலந்து வச்சுருக்கேன், மஞ்சள் தண்ணி, நெய் தீபம், அவ்வளோதான். சிம்பிளாக வந்து இன்றைக்கி பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம செடியில் வந்து அலரிப்பூ ரொம்ப அழகாக பூத்துட்டே வருது. அதை டெய்லியும் எடுத்துன்னு வந்து முருகருக்கு வைக்க சொல்ல அவ்வளோ மனசு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வேல்மாறல் பாராயணம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே வந்து நம்ம டெய்லி வேல்மாறல் படிக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து தினம் தினம் வந்து எதனா ஒரு கனவுலேயோ இல்லை வந்து யாருனா ஒருத்தர் எதனா ஒன்று முருகரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்மளுக்கும் வந்து அந்த ஃபீலிங் வந்து உணர முடியுது. நான் வந்து ரொம்ப நாளாகவே வந்து வேல் வந்து பாராயணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு 15 டேஸ் கழித்து தான் நானே ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி ஒரு 15 நாள் ஆகுது. கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான சேஞ்சஸ்லாம் வந்து உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் நடக்கிறத நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் இந்த மந்திரம் சொன்னால் மட்டும்தான் முருகர் வந்து நம்ம கூட இருப்பாரா அப்படின்லாம் நினைக்காதீங்க. முருகான்னு நினச்சி டெய்லியும் வந்து நம்ம கும்பிட்டாலே முருகர் வந்துடுவார். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.